உடனே அவர் வந்து அவரை பார்த்து அவருடைய தைரியத்தையும் அவருடைய துணிவையும் உயர்ந்த தன்மையும் பார்த்து, சரி நான் உன்னை அப்படியே கிங் மாதிரியே ட்ரீட் பண்றேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதனால உயர்ந்த விழுமியங்கள், உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்கள், ஹை வேல்யூஸும் அலெக்சாண்டர் the கிரேட்டுக்கு இருந்துச்சு. அவர் வந்து இன்னொன்று சொல்லணும் நான், சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் சொன்னேன் இல்லைங்களா? பிளாட்டோ தான் முதல் முதல் உலகத்துல யூனிவர்சிட்டிஸை ஆரம்பிச்சது, பல்கலைக்கழகம், அகாடமின்னு சொல்லி ஆரம்பிச்சது. ஏத்தன்ஸுக்கு நகரத்துக்கு வெளியில, அதுக்கு பேரே பிளட்டானிக் யூனிவர்சிட்டி அப்படின்னு பேர். அந்த அகாடமி, அதுக்கு என்ன பிளட்டானிக் அகாடமி? பிளட்டானிக் வந்து love, love knowledge, love curiosity. அவர் என்ன பல இது சொல்லி கொடுத்துருக்காங்க, அங்க கற்றிருக்கிறாங்க. அவர் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது how to think. அதுதான் இங்கதான் ரொம்ப ஏன் கிரேக்க நாடு அந்த கிரீஸ், ரோம் பேரரசு அந்த பகுதியில் வந்து பல நூற்றாண்டுகள், கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் அவங்க வந்து தலை நிமிர்ந்து நின்னாங்க, புகழோட விளங்குனாங்கிறதுக்கு காரணம் கான்ஸ்டான்டினோப்பிள் விழுகிற வரைக்கும் அவங்க வந்து உயர்ந்து நிற்கிறதுக்கு ஒரு காரணம், அடிப்படையான காரணம் நோ தைசெல்ஃப், உன்னை அறிந்தால். அதுதான் நம்ம முக்கியமாக கடைப்பிடித்து நம்ம அந்த பிரின்சிபலை நம்ம உள்வாங்கினோம்னா நம்மளும் நிச்சயமா ஒரு கிரேட்டாக ஆக முடியும். அந்த இதில் வந்து பிளட்டானிக் யூனிவர்சிட்டி, அவர் பிளாட்டோ உருவாக்கின பல்கலைக்கழகம் தான் முதல் பல்கலைக்கழகம் ஆத்தன்ஸுக்கு வெளியில அப்படின்னு பார்த்தோம். இப்ப அடுத்த காணொலியில ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போறேன். அது வந்து ஒரு அரசர், அவரும் அரசுங்கிறதுக்கு அவருக்கு பேருக்கு பின்னாடி அரசு ஒட்டிக்கிட்டு இருக்கும். அவருக்கும் இந்த நோ தை செல்ஃபுக்கும் ரொம்ப முக்கியமான தொடர்பு இருக்கு. அவர் வந்து உங்களுக்கு அவர் பேர் சொன்னாலே எல்லாம் தெரியும். அலெக்சாண்டரை விட அவர் இன்னும் பாப்புலர் நம்ம பக்கம். அடுத்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம்.